இந்த அதிகாலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, யூடியூப் மூலமாய் தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நான் அனுதினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். தேவனாய் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வரக்கூடிய நாட்களே உங்களை உயர்த்தும்படியாக அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. சங்கீதம் 112ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்தோமானால், வாரியிறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனை அறிந்திருக்கிறவனை கர்த்தர் உயர்த்த விரும்புகிறார். அவனுடைய உயர்வு தேவனால் மாத்திரமே வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நம்மை அழைத்த தேவன் நம்மை உயர்த்தி மகிமைப்படுத்த அவருடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் உயர்வு தான் நமக்கு தேவை. அநேகர் பணங்களை கொடுத்தோ, பொருள்களை கொடுத்தோ, லட்சங்களை கொடுத்தோ, லஞ்சங்களை கொடுத்தோ தங்கள் வாழ்க்கையில முன்னுக்கு அவர் விரும்புகிறான். அவையெல்லாம் ஒரு நாளும் நிலைத்திருக்காது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளையே, அதை நாம் சிந்திக்கும் பொழுது சொல்லுகிறார், இதோ கர்த்தரை என்றென்றைக்கு விசுவாசிக்கிறவன், நம்புகிறவன், அவனுடைய கொம்பை கர்த்தர் மகிமையாக உயர்த்துவார். கொம்பு என்பது உயர்வுக்கு அடையாளமாக இருக்கிறது. தேவ பிள்ளையே, நம்மை எப்படியெல்லாம் கர்த்தர் உயர்த்துவார் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது. 148ஆம் சங்கீதம் 14வது வசனத்தை வாசித்தோமானால், அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகி இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்துக்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். அல்லேலூயா. இந்த உலகத்திலே அநேக மக்கள் குறுக்கு வழியிலே உயரும்படியாக விரும்புகிறார்கள். தேவனை அறிந்திருக்கிறவர்கள் கூட அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது அது தேவனுக்கு மிக முக்கியமான ஒரு துயரமாக இருக்கிறது. கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார் என்று நீ அறிவாயானால், உன்னை தெரிந்து கொண்ட ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனத்துக்கு முன்பாக நான் உன்னை உயர்த்துவேன். அருமையான தேவ, இந்த உலகத்திலே உயரப்படுவதற்கு ஒரே ஒரு காரியம், அவருடைய நாமம் மாத்திரமே போதும். இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறவனாக நீ இருப்பாயானால் உயர்வுகளை கர்த்தரே கொடுப்பார். நாம் தேடி அலைய வேண்டாம். உயர்வுகளும் ஆசீர்வாதங்களும் நமக்கு கர்த்தர் வைத்திருக்கதான இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமாய் ஜீவிப்பதற்கும் கர்த்தர் ஒருவரே நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். எப்படி உயர்த்துகிறார் தேவ பிள்ளையை சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளையை கர்த்தராகிய ஆண்டவர் ரூத்தை உயர்த்தினார். ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்தோமானால், அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொன்னார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இவள் ஒரு மோவாபிய பெண்ணாக இருந்த பொழுதும் கூட, தேவனை அறியாத ஒரு ஜனமாக இருந்த பொழுதும் கூட, இவள் சொல்லுகிறாள், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் தேவனை தன் சொந்த ஆண்டவராக ஏற்றுக்கொண்டார்களோ, யாரெல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்களோ, தேவனை சார்ந்திருக்கிறார்களோ, அவர்களை கர்த்தர் உயர்த்த விரும்புகிறார். இவள் ஒரு மோவாபிய பெண்ணாய் இருந்த பொழுதும் கர்த்தர் இவளை உயர்த்தி இவள் சந்ததியிலே தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் கொண்டு வந்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நீ நானும் தேவனை சார்ந்திருப்போம், உயர்வுகள் தானாய் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையில நாம் அவரை மகிமைப்படுத்துவோமானால் அவர் நம்மை மகிமைப்படுத்துவார். நாம் அவருக்கு சகாயம் செய்ய விரும்பினால் அவர் நமக்கு சகாயம் செய்வார். புனிதனுக்கு புனிதனாக இருக்கிறவர், சகாயனுக்கு சகாயனாக இருக்கிறவர். நாம் தேவனுடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த கால வேளையிலே கர்த்தாவை எங்களை உயர்த்தும், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தபடினாலே நீ சகல ஜாதிகளுக்கு உயர்த்தும் என்று சொல்லி கேட்பாயனால் உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவன் தாமே நம் அனைவரோடும் இருந்து இந்த நாட்களை கிரியை செய்யும்படியாய் நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்துவே எங்கள் கர்த்தாவை வாழ்க்கையின் தலைவனாக நீரே எங்களோடு கூட இருக்கிறபடினாலே நாங்கள் சத்துருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போவதில்லை அப்பா. நீர் எங்களை மேன்மைப்படுத்துகிறீர். சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த காலையில் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் மன ஆறுதலை கட்டளையிட்டு அவர்களை மேன்மைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசீர்வதி மகிமைப்படுத்தும். தேவ கிருபை தேவ சமாதானமும் எங்களோடும் கர்த்தாவே எங்கள் பிள்ளைகளோடும் இந்த நாள் முழுவதும் இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.